ஏ கோவாலு, என்னன்னு தெரியலடா, மீனா வந்ததுல இருந்து அழுதுகிட்டே இருக்கா.
வாடா போய் கேப்போம்.
என்னமே ஆச்சு, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? நான் அழுதா உனக்கு என்னடா, உன் வேலையை பார்த்துட்டு மூஞ்சியை பாரு.
இவ ஒரு ஆள் நீ மட்டும் போய் கேட்ட மாதிரி வாடா போவோம்.
என்னடா என்னாச்சு?
அந்த மீனா புள்ள அழுதுட்டே இருந்துச்சுமே, போய் கேட்டோமா மூஞ்சிய பாருன்னு சொல்லி வந்து விட்டுச்சு. அதான் நீ நல்லா அழுமான்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
தேவையா உனக்கு?
ஏ பேசாதீங்க, டீச்சர் வருது.
என்ன சத்தம்? வாய மூடு. வந்து இவ்வளவு நேரம் அது புக் எடுத்தீங்களா கையில? ஐயோ எப்பா வந்தோடனே எப்படி கத்துது பாரு. டேய் சும்மாறா, காதுல விழுந்துற போது. மரியாதையா அவங்கவுங்க இடத்துல உட்காருங்க. என்ன பழக்கம் இது? ஐயோ வாடா பின்னாடி போயிடலாம். நீ எங்க உட்கார்ந்தா என்ன? என்ன சொல்றது காதுல விழுகலையா? சீக்கிரம். ஏய் இடிக்காதீங்கடா. நீ வேணும்னே இடிக்காண்டா, தள்ளி தள்ளி விட்றான்டா. ஏய் பேசாம அமைதியா உட்கார்றா கொஞ்ச நேரத்துக்கு. ஏய் எல்லாம் ஏன் நில்லு. ஒவ்வொரு ஆளா மனப்பாட பாட்டு ஃபுல்லா சொல்லிட்டு உட்காருங்க. ஐயோ என்னை எழுப்பிடாம பயமா இருக்கு. அஞ்சு நிமிஷம் தான் டைம். கூப்பிட்றாங்களோ அந்த ஒப்பிச்சுட்டு போங்க. ஐயோ கோவாலி, முதல்ல யாரும் தெரியலையே. தேவா இங்க வா. செத்தேன்டா இன்னைக்கு. எங்க பாட்டை ஒப்பி பார்க்கலாம்.
அம்மா வாலி தோழி நம்மூர் பிறந்தோர்.
ஏய் வாய்க்குள்ளே சத்தமா சொல்லு.
அம்மா வாலி தோழி நம்மூர் பிறந்தோர் புணர்ப்போர் இறந்தார் கொல்லோ தன்னுடலை கையார் கையார் வெண்டலை சிதவர் நன்று ரெண்டும் மக்களோடு இன்று பெரிது என்னும் ஆங்கனே தவையே.
நல்லா சொன்னான் போ. போ போய் தோ போய் உட்காரு. நல்லா பாட்டு படிச்ச கொல்லை கில்ல எனக்கிட்டு. ஏ அண்ணே நீ வா.
டீச்சர் சொல்லுறேன். அம்மா வாலி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ தண்டுடை கையார் வெண்டலை சிதறவர் நன்று நன்றெனும் மாக்களோடு இன்று பெரிது எனும் ஆங்கன தவையே.
ம் சூப்பர், நல்லா சொன்ன. எல்லாரும் கை தட்டுங்க. அடுத்தது கோபாலு வா. சொல்லுடா, என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்க? அம்மா வாலி தோழி நம்மூர் பிரிந்தோர் புனர்போர் இருந்தனர். ஐயோ மறந்துருச்சு. ஆ கொல்லோ தண்டுடை தண்டுடை கையர் யாரா சொல்லி கொடுங்கடா. வெண்டலை சித்தவளர் இன்று பெரிது. என்னடா எரும மாடு படிச்சியா இல்லையாடா? எருமை எருமை போய் தொலை. படிக்க சொன்னா திமிரு திமிரு. வீட்டுல போய் ஒரே விளையாட்டு என்ன? ஐயோ டீச்சர் வலிக்குது டீச்சர், வேணாம் டீச்சர், படிக்கிறேன் டீச்சர். பெல் அடிச்சாக்கா போய் சாப்பிட்டு வாங்க போங்க. அண்ணே நீ போய் மீனாவை கூட்டிட்டு வா சாப்பிட, நான் கூப்பிட்ட வைவா. சரிடா நான் போறேன், நீங்க லஞ்ச் பேக்கெல்லாம் எடுத்துட்டு வாங்க. தள்ளு அங்கிட்டு நல்லா மூட்டை ஓலை உட்காந்துக்கிட்டு. போப்பா சாமி போ, போய் தின்னு போ. சாமி நான் போய் சாப்பிடுவோம். என்னடா எருமை வந்தோடனே படுத்துட்டேன், சாப்பிடலையா? அம்மா தாயலா நீங்க சாப்பிடுங்க, நீங்க தான் பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஐயா லபக்கு லபக்கு நல்லி போட்டு ஓடியே போயிருவேன். லபக்கு லபக்கு நல்லி போடுவான் அவன் லூசுப்ப. என்னை பத்தி எவ்வளவு பேச தேவையில்லை. ம். சரியா சொன்னடா. ஆப்பு ஆப்பு. கொஞ்ச நேரம் பேசாம இருங்கடா. மீனா நீ எதுக்கு அழுத அதை சொல்லு முதல்ல. நான் ஃபர்ஸ்டே கேட்கணும்னு நினைச்சேன், சரி கோவப்படுவேன் நான் கேட்கல, இப்ப கேட்கறேன், நீ சொல்லு எதுக்கு அழுத? இல்ல அனு, எங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையா, எங்க அப்பா கண்டுக்கவே இல்லை, வேலைக்கு போயிட்டாங்க, அவங்க தனியா வீட்டுல இருப்பாங்க, அவங்கள நினைச்சுதான் அழுதுட்டே இருந்தேன். அப்படியா மீனா? சரி சரி சரி, அவங்க நம்ம ஃப்ரெண்டு தானே மீனா, கேட்டாங்கன்னா நீ சொல்லலாம்ல. டேய் இனிமே யாராவது கிண்டல் பண்ணீங்கன்னா பாத்துக்கோங்க, பாவம்ல, எவ்வளவு ஃபீல் பண்ணி அழுகுற அவங்க அம்மாவை நினைச்சு. எதுவும் நினைக்காத, சரியா என்ன மீனா? சரி ரமேஷ் பாவம்டா அந்த பிள்ளை. கோவாலுக்கு மீனா மேல ரொம்ப கரிசனம் தான். ம் நடக்கட்டும் நடக்கட்டும். டேய் அடிச்சிருவேன் பாத்துக்கோ, தேவையெல்லாம் பேசிட்டு இருந்தேனா லூசு பயல. விடுங்கடா விடுங்கடா, ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள இதெல்லாம் சகஜம்டா. உம்மனு இருக்காத மீனா, எதுவும் ஃபீல் பண்ணாத, சரியாயிரும். நான் சாயந்தரம் உங்க அம்மா பக்கம் கூட வர்றேன் என்ன? எங்க அம்மா என்ன செய்யறாங்கன்னு தெரியல அனு, எனக்கு பயமா இருக்கு. என்ன வேண்டாம் அங்க போய் நிக்கான். என்ன மீனா அழுகிறது நிப்பாட்டிட்டியா? இனிமே அழுகக்கூடாதுன்னு நாங்களாம் இருக்கோம்ல, எதுக்கு அழுகுற எங்ககிட்ட சொல்லு. தெரியாம பேசிட்டேன் கோவாலு, சாரிடா. சரி விடுமே, சாரி எல்லாம் கேட்காத, இதுல என்ன இருக்கு, ஃபீல் பண்ணாம இரு. சாயந்தரமா உங்க வீட்டுக்கு வரோம் நாங்க எல்லாரும். என்ன போதும் போதும் பார்த்தது, திரும்பி உட்கார் ஒழுங்கா. ஏன்டா பாவண்டா அவன் விடுறா. கோவால் சொன்ன மாதிரி சாயந்தரம் எல்லாருமே உங்க வீட்டுக்கு வரோன்னு, நீ எதுவும் நினைக்காத. சரி நம்ம பாடத்தை படிப்போமா? உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். Thanks அனு. நாங்கள் எல்லாரும் மீனாவோட அம்மாவை பார்க்க இப்போ அவங்க வீட்டுக்கு போகிறோம். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இப்படி தான் பாசமாக இருப்பீங்கன்னா ஆமான்னு சொல்லுங்க. டேய் ரோட்ல அமைதியாக போங்கடா, வாய மூடிட்டு. நாங்கள் எல்லாரும் போயிட்டு வரோம், நாளைக்கு வரோம், பாய். போய் சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. என்னடா குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க எல்லாரும்? குசு குசுலாம் ஒன்றும் பேசல. இந்த வீடியோ பார்க்குற ஆடியன்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேட்க போகிறோம், வேற ஒன்றும் இல்லை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.